PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் பார்த்திங்கன்னா விவசாய நிலம் தான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கள்ளப்பட்டியில் உள்ளது. இந்த நிலத்தை சுற்றி பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குது. ஊருக்கு அருகாமையிலேயே தான் இந்த நிலம் இருக்குது. ரோட் வசதி உள்ளது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஊருக்கு மிக அருகில் உள்ள நிலம். மொத்தம் பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 60 சென்ட் நிலம் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, இபி சர்வீஸ் இருக்குது. கிணறு பார்த்திங்கன்னா மண்டை கிணறு தான், தண்ணீர் வசதி அதிகம் கிடையாது. ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உள்ளது. இந்த நிலம் பிடிச்சவங்க கால் பண்ணி கேளுங்க, டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. மேலும் நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.